ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்குஸ் என்ற இளைஞன் இயேசு சபையில் சேர விரும்பினான். தாயானவள் சம்மதம் தெரிவிக்க தந்தையோ மறுத்தார். மறுத்ததோடு மகனை தன்னுடன் தங்க வைத்துக் கொள்ள பலவாறு திட்டமிட்டார். மகனே, நீ என்னை விட்டுச் சென்றால் துன்பத்தில் நான் இறப்பேன். உன் தந்தையை கொன்ற பிறகு நீ துறவியாயிருப்பது சரியாகுமா என்று அழுது கொண்டே மகனிடம் கூறுவார். இத்தகு வேளைகளில் மார்க்குஸ் புனித சூசையப்பரின் மீது நம்பிக்கை வைத்து தான் விரும்பியதை அடைய தந்தை உத்தரவளிக்க செய்ய வேண்டும் என்று இடையறாது மன்றாடினான். ஒரு ஆண்டுக்கு பின்னர் தந்தை உத்தரவளித்த போதும் மகன் தன்னை விட்டு சென்றான் என்ற கவலையினால் இறந்து போனார். மார்க்குஸ் இயேசு சபையில் சேர்ந்து ஆயத்த மடத்துக்கு அனுப்பப்பட்டு அதன் ஒழுங்குகளை கடைபிடிக்க துவங்கியிருந்தான். ஆனால் அவன் அச்சபையில் சேர்ந்து நாலைந்து மாதங்களுக்கு பின் அவனுக்கு நெஞ்சு வலியும் வயிற்று வலியும் வந்து உடல் மெலிந்து பலவீனமடைந்து துறவியர் இல்லத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை சரிவர அனுசரிக்காததால் தலைமை துறவி அவனை வீட்டிற்கு அனுப்ப தீர்மானித்தார். மார்க்குஸ் இதனை கேள்விப்பட்டு மிகவும் மனம் வருந்தி, நான் துறவியர் இல்லம் வந்தது புனித சூசையப்பரின் அருளால் தான். நான் மீண்டும் சரியாவேன் என நம்புகிறேன். அவரது திருநாள் வரும் வரை பொறுத்து கொள்ளுங்கள். அப்போது நான் குணமடையாவிட்டால் உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் என்றான். அவரும் சம்மதித்தார். மார்க்குஸ் மிகவும் பக்தியோடு ஜெபித்து வந்தான். திருநாளன்று திவ்ய நற்கருணை ஆசீர்வாதம் வழங்கும் நேரத்தில் அவன் பூரண குணமடைந்து வலுப்பெற்றான். அதிலிருந்து அவன் மற்ற துறவிகளைப் போல நடந்து குறிப்பிட்ட நாளில் குருப்பட்டம் பெற்று மடகஸ்கர் என்னும் தீவுக்கு திருமறையை போதிக்க அனுப்பப்பட்டார். அங்கு மிகுந்த சுறுசுறுப்போடு இறைவனுக்கு ஊழியம் செய்து வந்தார்.
புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.